ராமானுஜ ஜய ராமானுஜ ஜய ராமானுஜ ஜய ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி எம்பெருமானாருடைய, அதாவது பகவத் ராமானுஜர் அவருடைய திருத்தகப்பனார், அவருக்கு சமாஸ்ரயணம் அப்படிங்கிற அந்த பஞ்சசம்ஸ்காரம் அது ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நாம் சொன்ன கருத்தில் சில பேர் சில பதிவுகளை நமக்கு அனுப்பிச்சிருக்கா. இதில் என்னன்னு பார்த்தா அவர் ஸ்மார்த்தராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸ்மார்த்தராகவும் இருக்கலாம்னா உங்கள் கருத்துப்படி அவர் ஸ்மார்த்தர்னே வச்சுட்டாலும் அப்படின்னு அர்த்தம். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பிரமாணம் அப்படின்னு எடுத்துட்டு பார்க்கும்போது குரு பரம்பரா பிரபாவம், அதாவது ஒரு புஸ்தகத்தை நான் பிரமாணமாக ஒத்துக்கிறேன், எல்லாரும் யூனிவர்சலாக எல்லாரும் ஒத்துக்கிற ஒரு புஸ்தகத்தை நான் பிரமாணமாக ஒத்துக்கிறேன். இந்த புஸ்தகம் சிலர் இறைச்சருகர்னு சொல்கிறா, இந்த புஸ்தகத்தை சிலர் ரொம்ப அதில் அதிசயுக்தி இருக்குது. கருடவாகன பண்டிதர் ஒரு வைபவம் எழுதியிருக்கார், சுவாமி வடுக நம்பிகள் ஒரு வைபவத்தை சாதிச்சிருக்கார். அப்போ நான் இந்த புஸ்தகத்தை ஒத்துக்க மாட்டேன், இந்த புஸ்தகத்தை ஒட்டு மாட்டேன், எல்லாருமா ஒத்துக்கிற ஒரு குரு பரம்பரா பிரபாவத்தை நான் ஒத்துக்கிறேன், அதில் இது இல்லையே அதனால அப்படின்னு கேள்வி எழுப்புபவர்களுக்கு நாம் சொன்ன சமாதானம் அது. இப்போ சுவாமி வடுக நம்பிகள் எழுதியிருக்கிற புஸ்தகம் பிரமாணமானா நிச்சயமாக பிரமாணம்தான். எந்தெந்த புஸ்தகங்கள்லாம் நம்மளுடைய பூர்வர்கள் அங்கீகரிக்கிறார்களோ அந்த புஸ்தகங்களை எல்லாம் நாமும் ஏற்கிறோம். அந்த வீடியோவில் இந்த புஸ்தகத்தை பற்றி நான் குறிப்பிட்டிருக்கணும், குறிப்பிடலை. அதனால வடுக நம்பிகள் எழுதினதை பிரமாணம்னு ஒத்துண்டு அதை பின் செல்பவர்கள் கண்டிப்பாக அது பிரமாணம்தான். அதில் இருக்கிற கேசவ சோமை, அதாவது அந்த சோமயாஜிங்கிற பதத்தை வச்சுண்டு ஸ்மார்த்தர்னு முடிவு கட்டுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்கா. எல்லா வைதிகர்களுக்குமே ஒரு அடிப்படையான விஷயம் தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அக்னிஹோத்ரி, சோமயாஜி, வாஜபேயாஜி, ஹவிர்யாஜி, மகாக்னிச்சித், யஜ்வா, தீக்ஷிதர், ஸ்ரௌத்தர், ஸ்ரௌத்தானுஷ்டானம் பண்ணக்கூடியவர்கள், ஆகிதாக்னி, இந்த பதங்கள்லாம் வைதிக மதத்தில் இருக்கிற அந்தணர்கள் எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம். இன்னும் வைதிகங்கிற சப்தத்துக்கே நல்ல அர்த்தமெல்லாம் பார்த்தோம்னா வேதத்தை ஒத்துண்ட எல்லா வர்ணத்தவர்களுமே வைதிகர்கள் தான். வேதம் யாருக்கெல்லாம் பிரமாணமோ அத்தனை பேரும் வைதிகர்கள் தான். ஸ்மிருதியில சொல்லப்பட்ட விஷயங்களை யாரெல்லாம் அனுஷ்டிக்கிறார்களோ எல்லாருமே ஸ்மார்த்தர்கள் தான். இந்த வியவஸ்தை, இந்த விவகாரம் எல்லா வைதிகர்களுக்குமே அடிப்படையிலேயே தெரியும். அதனால சோமயாஜி, அதாவது எம்பெருமானாருடைய திருத்தாயார் சுவாமி ராமானுஜருடைய அம்மாவினுடைய பேரை வச்சுண்டு ஒருவேளை ஸ்மார்த்தாளா இருக்கலாமோன்னு சொன்னாலும் சொல்வாளே ஒழிஞ்சு, சோமயாஜிங்கிற பதம் ஸ்ரீ வைஷ்ணவத்துல எத்தனை யாகம் பண்ணவர்கள்லாம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இருக்கார்கள், யஜ்வான்னு எத்தனை பேர் இருக்கா. அதனால இந்த வியவஸ்தை அனைத்து வைதிகர்களுக்குமே தெரியும். சோமயாஜிங்கிற பதத்தை வச்சுண்டு யாரும் அவரை ஸ்மார்த்தர்னு சொல்லிட போறது கிடையாது. ஒரு சாரார் குரு பரம்பரா பிரபாவத்துல இந்த புஸ்தகத்தை நான் ஒத்துப்பேன், மிச்ச ரெண்டும் பிரமாணம் இல்லை அப்படின்னு ஒத்துக்காதவர்கள் இருக்கார்கள். நீங்க அப்படியே ஒத்துக்கலைனா கூட இதுக்கு இதை சமாதானமா வச்சுக்கோங்க. இப்ப நீ ஒத்துப்பியான்னு கேட்டா கண்டிப்பா எங்க பூர்வர்கள் என்னென்ன புஸ்தகத்தை ஒத்துக்கிறாளோ அத்தனை புஸ்தகத்தையும் நாங்கள் ஒத்துக்க தான் போறோம்.
இப்போ வடுக நம்பிகள் எழுதியிருக்கிற அந்த புஸ்தகத்தை, யதிராஜ வைபவத்தை ஒத்துக்கிறா அப்படின்னா கண்டிப்பாக நாங்களும் ஒத்துக்கு தான் போகிறோம். என்ன பூர்வர்கள் சொன்னதுக்கு மறுத்து யாருமே பேச போகிறதில்ல. ஒத்துக்காதவர்களுக்கு என்ன சமாதானம்னு கேட்டால் நாம் சொன்ன பதில் ஒரு சமாதானம். எம்பெருமானார் அவர் ராமானுஜருக்கும் சமாசிரயணமே ஆகவில்லை அப்படின்லாம் ஏதோ பதிவு பார்த்தேனா, அப்படி நாம் எங்கேயுமே குறிப்பிட்டலையே. சாலக்கணத்திலிருந்து பெருமாளுடைய திருவாராதனத்துக்கு தீர்த்த கைங்கரியம் பண்ணிட்டு இருந்த பிராயத்தில் சுவாமிக்கு சமாசிரயணம் ஆனதா தெரியலை. பெரிய நம்பிகள் எம்பெருமானாருக்கு சமாசிரயணம் பண்ணி வச்சிருக்கார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப நன்னாவே தெரியும். நித்தியப்படி குரு பரம்பரையில் சொல்லிகிட்டே தான் இருக்கும் அதெல்லாம். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை விசாரத்துக்கு உட்படுத்துறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரின்னு தெரியலை. நான் இந்த புஸ்தகத்தை தான் ஒத்துப்பேன், மிஸ்த புத்தகத்தெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறவா நாம் சொல்கிற பதிலை சமாதானமாக ஏற்றுக்க வேண்டியது தான். இல்லை இல்லை வடுக நம்பிகள் சாதிச்சதையும் ஒத்துக்கிறேன், சிலர் வந்து வடுக நம்பிகள் சாதிச்சதை ஒத்துப்போம், ஆறாயிரப்படி ஒத்துக்கிறோம், ஆனால் கருடவாகன பண்டிதர் பண்ணதை ஒத்துக்கிறது இல்லை அப்படின்னு இருக்கா. சிலர் இது ரெண்டையும் ஒத்துக்க மாட்டேன், இதை மட்டும்தான் ஒத்துப்பேன் இருப்பா. எதில் எந்தெந்த புஸ்தகத்தை பூர்வர்கள் அங்கீகரிச்சிருக்கிறார்களோ, எந்தெந்த புஸ்தகத்தை பிரமாணமாக கொண்டு காலக்ஷேபத்தைகள்லாம் சொல்லியிருக்காளோ அத்தனை புஸ்தகத்தையும் நாம் ஏற்கிறோம், நாம் ஒத்துக்கொண்டிருக்கோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து இந்த விஷயத்தில். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.